அட்ரா அட்ரா. அட்ரா அட்ரா அட்ரா.
நான் கேள்வி
ஏய் அட்ரா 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 தேவடா பையா. அட்ரா டேய் அடி டேய் திஷ்டி பிடிச்சிருக்கா.
டேய் உன் கால கூட வேண்டாம், அவன் அடிக்க மாட்டான்.
அட்ரா தேவடா பையா அட்ரா.
நல்லா மெட்டல் ஆக்கி விட்டியாடா பாவி.
ராஜா ராஜா டேய் டேய் யாரவன்?
தாலிகளை அறுத்துக்குங்க, உங்க தாலிகளை அறுத்துங்க.
எங்க போறா?
பையன் அங்க இருக்குது.
எங்க போறா?
அந்த பையன் காலைல தான் என் வீட்டுல போட்டு.
டேய் எங்க போறா?
எங்க போற? புடுங்கிறதுக்கு போறேன்.
ஏன் ஏன் ஜாட்டில் அடிக்க மாட்டீங்களோ?
நாடகமாவெல்லாம் ஒரு மயிர் வாங்குறப்ப
ஜாட்டில் அடிக்க மாட்டீங்களோ?
எம்மா அடி வாங்குறா?
ஏன் நாங்க கஷ்டப்படல?
ஏமா எங்க கஷ்டப்படுற? சும்மா டிக்கி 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 டிக்கின்னு அடிக்கிறேன். அவரு டக்கு புக்கு டக்கு புக்குன்றாரு. தாளம் போடுறோம், தூக்கினே தாளம் போடுறோம். அந்த பாரு லைட் போடுறோம், தூக்கியா தூக்கிட்டான்.
ராஜா நீ கம்பெனி
வண்டியை தர போறான். எவடா பையன் சும்மா வச்சுக்கிறான். அவன் தாலியா இருக்கும், அவன் குடும்பத்துல போனவையா காலையில போகும்போது அவன் லாரியில் அடிப்பது சாவா. டேய் தொண்டை கடிக்கிறது மேல கத்த முடியாது. தேவடா பையன் உன் வாயில இறக்கும். நாடகம் போறான் மயிறு பண்ணடா.
ராஜா ராஜா நீ கம்பெனி வரத்தால கம்பெனி வாரி 5 லட்சத்துக்கு கட்டிட்டு போடு.
யாரு வச்சிரு குத்தா?
என்னது
5 லட்சத்தை ஒரு குத்தாரு யாரு வச்சிரு குத்தா?
இது கேளு.
கத்திரிக்கா தோட்டத்திலே கத்திரிக்கா பூச்சிக்காரே பூச்சிக்காரே பூச்சிக்கார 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 பூச்சி.
பூச்சிக்கார பூச்சிக்கார யாரா பூச்சிக்கார?
ஏய் ஏய் நித்ரா டேய் ஏய் நித்ரா யாரா நீ?
எங்கேயோ பானம் விடுறாங்க, எங்க விடுறாங்க, எங்க விடுறாங்க.
எவடா பையன் யாரா நீ?
தாலி இறக்கும் போத்தா சாவடுறவனா போத்தா தலையை போடுறான். பொத்தாராட்ட வச்சுக்கிட்டு மனநோய் அடிக்காயா? யாரு என்னன்னு கேட்காத மொத்த பாக்கட்டுறான். அதான் போய் போடுறான், தட்டிலே போடுறான், போடுறான்.
சும்மா சும்மா
தட்டு வச்சா கூட பரவாயில்ல, போடுறான். வேற தட்டு வாங்கி கொடுத்துடலாம்.
நான் யாரு எப்பேர்?
தாலி அறக்கா.
யாரா நீ? யாருன்னு சொல்லிடுறாங்க. உங்க அம்மா தாலி அறக்கா. யாரா நீ?
அம்மா தாலியா அரைக்குவா?
அறக்கா
தாலி என்றால் என்ன?
தாலி தாலி என்றால் பெண்கள் கைத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தை கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் கைத்தில் கட்டுவது என்றால் திருமணம். திருமணம்.
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால்
ஆணு பெண்ணு ஒன்னா சேருது.
ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
லோடாகுது.
லோடு ஆக்குவது என்றால் என்ன?
லோடாக்குன்னு வெளியே வந்து விழுத்து.
லோடாக்கி என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
ஐயா ஐயா பிளேடு மாரி அறக்கிறான்டா.
ஏய், பிளேடு என்றால் என்ன?
என்ன மாட்டேன்னா என்றால் சேவிங் செய்வது.
சேவிங் செய்வது என்றால் என்ன?
வாத்தா உன்னை தூக்கி போய் வைக்கிறா.
ஏய், வாடா.
வாடா என்றால் என்ன? வாடா என்றால் என்ன?
ஏய், அழைத்து.
அழைத்தல் என்றால் என்ன?
ஏய், செப்புதல்.
செப்புதல், செப்புதல் என்றால் என்ன?
ஏய், உரைத்தல்.
உரைத்தல் என்றால் என்ன?
நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
யாரு சொல்றா? தேவடியா பையா. யாரு சொல்றா?
யாரா நீ மானாவாரியா அடிக்கிற?
சூத்துலாம் நோவுதுடா.
யாரா?
இதுக்கப்புறம் அடிச்சு வாயில போட்டுக்கடா பாவி, அடிச்சு வாயில போட்டுக்கோ.
ஆமா,
உன்னை எம்மாடி அடிக்கணுமோ அடிச்சு தொலை, அடிச்சு தொலை, அடிச்சு தொலை. ஏ அட்ரா, ஏ அட்ரா, டேய்
வாடா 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 அண்ணா.
அட்ரா, வாடா தேவடியா பையா, அட்ரா. உன் வாலி அறக்கா துணி கட்டாதே மாட்டேடா தேவடியா பையா. இதுக்கப்புறம் அடிக்கிற காட்சி இல்லைன்னு நினைச்சுடா. அட்ரா, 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 டேய் அட்ரா, மடியில் போடு. அட்ரா அட்ரா, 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 டேய் அட்ரா, அட்ரா, டேய் அட்ரா, தேவடியா பையா, அட்ரா, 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 டேய் அட்ரா, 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 தேவடியா பையா, அட்ரா, டேய் அடி,
சும்மா கிடந்து வெறியா அடிச்சிட்டியாடா பாவி.
டேய், உன் கால கூட வேணாம், அவன் அடிக்க மாட்டான்.
டேய் திஷ்டி பிடிச்சிருக்கா. அட்ரா தேவடியா பையா, அட்ரா
நல்லா இருந்தவனை மென்டல் ஆக்கி விட்டியாடா பாவி.
அட்ரா, அட்ரா, அட்ரா,
அண்ணா
தொடவே மாட்டான்.
இதுக்கப்புறம் யார் அடிக்கூடாது? நான் பாரிசு.
அது கால கால.
வேணாம்,
போய் அட்ரா, போய் அடி.
நான் யாரையும் தான் அடிக்க மாட்டேன்.
பார்த்தா அவன் பாட்டு கத்துவான், அவனை அடிக்காத விட்டு நான் கப்புனி போய் என்ன அடிப்பியா?
யார் மேல கை வைக்கூடாது, யார் மேல கை வைக்கக்கூடாது. நீ
அடிப்பியா?
சொல்ல மாட்டான், வந்தவங்களே அடிச்சுக்கிறான்.
ஆமா.
வேறு ஊர் தெரியல, மானாவரியா போட்டு அடிச்சுக்கிறான்.
டேய்,
கழுத்து போட்டுல கட்டு அடிக்கிற மாதிரி.
அடிச்சு அடிச்சு சூத்தக்கிக்கிறான்.
அண்ணா, இது கழுத்து படுத்தானா அது?
கழுத்து போட்டா
டேய், களத்து மேடு என்றால் என்ன?
கழுத்து மேடு என்றால் கட்டடிப்பாங்களா அந்த இடம்?
ஓ
கட்டடிப்பது என்றால் என்ன?
கட்டடிப்பது என்றால் நெல் அறுவடை செய்வது.
ஓ,
நெல் அறுவடை செய்வது என்றால் என்ன?
சொந்த ஊர் கீழ்பாகம் பழுக்கிறாவன் எப்படி தப்பிச்சு வந்துக்கிறான்டா டேய்.
கீழ்பாக்கம் என்றால் என்ன?
கீழ்பாக்கம் என்றால் மென்டல் ஹாஸ்பிடல்.
மென்டல் ஆஸ்பத்திரி என்றால் என்ன?
என்னது?
மென்டல் ஆஸ்பத்திரி என்றால் என்ன?
அவனுக்கு கேள்வி சொல்லுவான்.
ஏய்
லூசு லூஸ் ஆயிட்டான்டா, லூஸ் ஆயிட்டான்.
ஏய், லூசு என்றால் என்ன?
லூசுனா தெரியலையா?
தெரியல.
நட்டுல நட்டுல நட்டுல
லூசுனா தெரியலையா? ஆஹா, லூசுனா தெரியலையா?
தெரியல.
எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அண்ணன் ரெண்டு பேரு.
ஆமா, பெரிய பேர் வந்து நீ லூசு, சின்னவன் பேரு நான் லூசு.
பெரிய பேரு நீ லூசு, நான் லூசு.
இப்ப பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நான் லூசு.
நீதான்.
லூசு லூசு.
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
ஏங்க, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க. என்ன, பெரிய பேரு நீ லூசு, சின்னவன் பேரு நான் லூசு.
நீ லூசு, நான் லூசு.
பெரிய நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நான் லூசு.
கன்ஃபார்மு
லூசு லூசு.
ஏய், லூசு என்றால் என்ன?
அம்மால இதுக்கு மேல நீ கை வச்ச நான் செத்தே போடுவானா? கொலை காசுல உள்ள போயிடுவேன் நீ. கொலை காசுல உள்ள போயிடுவேன். ஏய் அடா வாடா அடா அடா. எப்படியா பையன் அம்மால தபார் 2 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி விட்டு செத்துருவேன் நான்.
அவன் செத்துருவான்டா பாய். எவ்வளவுப்பா?
வெள்ளை வாங்கி தூணா சேர்த்துருவாங்களா? அப்ப மருந்து குடிச்சா என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப சமாளிச்சுக்கிறான்.
பாயாசத்துல மருந்து போட்ட கலக்குவாங்க.
ஏங்க, எந்த பொருள் சாப்பிட்டாலும் அதிகமா சாப்பிட்டாக்கா பேஜ் ஆகி செத்துருவாங்க. அதனால தான் சொல்றான் அவன்.
அப்படியா?
ஆ ஆ
ஆமா. வேதி என்றால் என்ன?
வேற
வேதி என்றால் என்ன?
சாமி பன்னெண்டா பையன் விட்டுறா.
அம்மா எனக்கு பேச்சு வரணும்டா இப்போ. பேச்சு வரணும்.
ஏம்மா என்ன வேலை பெத்து போட்டு போறியா? தேவடியா பையன் எவ்வளோ அடிக்கிறானுவா? எப்படி இருக்கிறியாப்பா? என்ன வந்து கூப்பிட்டு விடுப்பா, என்ன வந்து கூப்பிட்டு விடுப்பா. ஏம்மா ஆ ஆ
ஏய், ஆமா, அம்மா என்றால் என்ன?
நான் கம்பெனிக்கே வரலடா. போடா சாமி. ஐயோ ஐயோ,
அம்மா என்றால் என்ன?
எப்பா நான் வர நாடகம் தேவல, ஒரு புண்ணாகம் தேவல போடா. எப்பா தேவடியா தாலிகள் அறுத்துங்க, உங்க தாலிகள் அறுத்துங்க.
ராஜா ராஜா டேய் டேய் யாரவன்? எங்க போறா?
பையன் அங்க இருக்குது.
எங்க போற?
அந்த பையன் காலையில தான் என் வீட்டுல போட்டு.
டேய் எங்க போற?
எங்க போற? புண்ணு வீட்டுக்கு போறேன்.
ஏன் ஏன் ஜாட்டில் அடிக்க மாட்டீங்களோ?
நாடகமாவனா ஒரு மயிர் வாங்குறப்பா.
ஜாட்டில் அடிக்க மாட்டீங்களோ?
எம்மாடி வாங்குறா?
ஏன் நாங்க கஷ்டப்படல?
ஏமா எங்க கஷ்டப்படுற? சும்மா டிக்கி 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 டிக்கின்னு அடிக்கிறேன். அவரு டக்கு புக்கு டக்கு புக்குன்றாரு. தாளம் போடுறோம் தூக்கிறேன், தாளம் போடுறேன். அந்த பாரு லைட் போடுறோம் தூக்கியா தூக்கிட்டான்.
ராஜா நீ கம்பெனி
வண்டியை தானே போறான். தேவடியா பையன் சும்மா வச்சுக்கிறான். அவன் தாலியா இருக்கும். அவன் குடும்பத்துல போனவையா காலையில போகும்போது அவன் லாரியில் அடிப்பது சாவா. டேய் தொண்டை கடிக்கிறது மேல கத்த முடியாது. தேவடியா பையன் உன் வாயில யாருக்கும் நாடகம் போறான்
ஏன்டா ஏன்டா போய்
ராஜா ராஜா நீ கம்பெனி வரத்தால கம்பெனி வாரி 5 லட்சத்துக்கு கட்டிட்டு போடு.
மயிர் பண்ணலாம். யார வச்சு குத்தா?
என்னது
5 லட்சத்தை ஒரு குத்தா யார வச்சு குத்தா?
இது கேளு.
ஏன்னா இவர் வந்து 108 மருத்துவர். ஏன்னா சிறந்த உங்க அம்மா வச்சுதான் கொடுத்தேன்.
எப்படியா பசங்க எங்க அம்மா சரி, எங்க அம்மால வச்சுக்கிட்டு தானே குத்தேன்.
ஆமா, நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
எங்க அம்மா மயிர புடுங்க, என் மயிர புடுங்காதடா பாடு, ஆடு வித்த பாடு, போயிட்டு இருக்கிற பாடு, அவன் மூஞ்சி பாரு அவனுக்கு. யாருக்கும் சொல்லி தர மாட்டான், அச்சி கீச்சு.
ராஜா கண்ணா, ஆமா கொஞ்சம்
ஆ எங்க எங்க கூப்பிடுற?
அண்ணன் வீட்டுல கூடுமை உட்கார வச்சாங்களோ இல்லையோ, அந்த சிக்கன் பக்கோடா வாய் வச்சு ஒண்ணு போதுறான் பாருங்களா.
ஆ பார்த்தாரி ஊரு எனக்கு முன்னாடியே வந்து தூட்டான்.
ஏண்டா
என்னடா இது கூட வந்தோம் வரலையா எல்லாம் தூங்கல.
ஏய்
மொத்தமா சிக்கன் பக்கோடா, வடை, கோழிக்கறி எல்லாம் பீ தோட்டுற மாதிரி துண்ணோம். பீ தோட்டுற மாதிரி துருப்பிட்டா கடைசியா ரசம் தான் இருக்குது. நல்லா கவனிச்சாங்க, எல்லாத்தையும் துருப்பிட்டு நான் துண்ணுன்றேன். டேய் எதுக்கு அடிச்சு கிடக்குறா?
இப்படிலாம் சாப்பிடுற, இந்த வேலை விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
ஆ வேற என்ன தொழில் தெரியுமா? நீ தாண்டா ஆட்டோ அடிக்க கிடக்குன. அவர் என்ன தெரியுமா போடு, குத்து சோத்துக்கு தாளம் போட்டு கிடக்குறான். என்ன தாளம் போட்டு கிடக்குறான்?
குத்து சோத்துக்கு, குத்து சோத்துக்கு கூத்தார பசங்க நாங்க.
ஆமா, பட்டு சோத்துக்கு அச்சு கிடக்குற பையன் அவரு. என்ன முடி சோத்துக்கு பட்டி வச்சுக்கிறவரு. எனக்கு அவசியம் கிடையாது. இதுலலாம் 1000 வேலை போடா, போடா, டேய் போயிடுறா.
இந்த வேலை வேற என்ன வேலை செய்வா?
இந்த ஊர்ல என்ன ஊர் இது? கத்து மோட்டில் ஊர் தலைவர் வச்சு சாரா கடை வச்சுட்டு போயிச்சுக்கிற போ.
எந்த தொழில் செய்யறாங்களோ இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, ஒரு குளம் இருக்குதோ இல்லையோ, ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, சாராய கடை இருக்கணும். சாராய கடை இருந்தாதான் செல்ல செழிப்பா வாழ முடியும். ஏண்டா டேய், நீ நானும் நண்பர்கள், நீ மட்டும் சாராய கடை வச்சு போயிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
ஆமா,
உனக்கு ஒரு கடை இருக்குது. நான் சாரா கடை, ஒருத்தன் உனக்கு சாகனா கடை பக்கத்துலேயே உனக்கு.
சால்னா சால்னா கடை.
ஓ, சாலா கடை.
சால்னா கடைனாலும் ஒன்று தான், சாகனா கடைனாலும் ஒன்று தான்.
சரி, உனக்கு சாராய கடை, எனக்கு சாலா கடை. உனக்கு என்ன என் வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, ஓத்தா உனக்கு நக்கிற வேலை. ஓ அச்சுங்க அடிக்கிறான்டா, அச்சுக்கிறான். எம்மா அடிக்கிறான், அச்சு கீழே அச்சுட்டான்.
இல்லடா, உக்கார வச்சுக்கிறேன் போ.
ஏய் ஏய், என்ன
அவங்க அம்மால நீ வச்சுக்கிற?
ஏய், உங்களை நான் வச்சு சொன்னா அப்படியே சொன்னா, ஏய், உங்களை நான் வச்சு நான் சொன்னா என்ன சொல்ல போறேன்?
ஆமா ஆமா ஆமா. டேய் நான் நைட் போறேன்டா, எங்க அம்மால வச்சுக்கிறேன், அவங்க அம்மால வேணா நீ வச்சுக்க. எங்க அம்மால
அப்படி என்றால் உனக்கு தாய் இருக்கின்றார்.
இருக்காங்க ஐயா.
உன்னுடைய தாய் பேர் என்ன?
எங்க அம்மா பேர் தானே கமலா.
அவ தாய் பேர் கமலாவா?
ஆமா,
ஆமா.
எங்க அம்மா பேர் விமலா.
நம்மள லைன்ல வருதா?
விமலா என்றால் என்ன?
ஒண்ணும் அவன் தான் அவனுக்கு கேளு. வாத்தா ஒலாட்டிக்கிற வாடா ராஜா.
எங்க கீசை போ.
வா. வாத்தா கண்ணுல தண்ணி வரணும் இன்னைக்கு.
யாருக்கு?
யாரு?
விமலா என்றால் என்ன?
என்ன
விமலா என்றால் எங்க அம்மா.
மச்சான் பாவாடை தூக்குது பாடுறா.
அரியாலத்துல போய் செட்டு போடணும்.
ரெண்டு குத்துக்கினா தான் மச்சான் தூங்க மாட்டான்.
டேய், மாட்டோம்.
எல்லாருக்கும் அம்மா இருக்கிறாங்க ஐயா.
உங்க அம்மா பேர் என்ன சொன்ன?
கமலா.
ஆரஞ்சு.
கமலா
கமலா சும்மா இருப்பா.
அவர் போட்டி போடுறாரு.
டேய், அப்படி என்றால் அனைவருக்கு தாய் இருக்கின்றார்.
ஆமா, யார கேக்குற?
என்னை பெற்றெடுத்த தாயார் என்னுடைய தாயார்.
எனக்கு தெரியாதுப்பா.
தாயார்.
தெரியாதுடா.
அம்மா யாரு எங்களுக்கு எப்படிடா தெரியும்?
அப்படி என்றால் ஏன் தாயை தேடி கண்டுபிடிக்க வேண்டும்?